ஆசிரியர் சுஜாதா எழுதிய சிறுகதை தொகுப்பு Anamika. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் Kadhai Chendu. மெரினாவில் கடல் அருகே அதிக கூட்டம் இல்லை. அங்கே இங்கே ஓரிரு தப்பித்த படகுகள். வெயிலில் காயும் வலை தவிர மனித நடமாட்டம் இல்லை. ஈரம் இன்னும் காயாத மணல் பால்வெண்மை மறந்து பழுப்புக்கு அருகில் இருந்தது. அவசரமாக உதித்துவிட்டு அபத்தமாக தொங்கும் பகல் நிலா, தூரத்தில் காத்திருக்கும் கப்பல் வரிசை, விரைவாக மரம் திரும்பும் காகங்களை தொடர்ந்து மௌனம். இவையெல்லாம் ஏற்படுத்திய அமானுஷ்ய சூழ்நிலையில் சோகத்தின் கனம் தொட்டு பார்க்கும் அருகில் இருந்தது. மெல்ல மணலில் நடந்தேன். விசுக் விசுக் என்ற என் காலடியோசை எனக்கு கேட்டது. அங்கே இங்கே ஒரு சிலர் தயங்கித்தான் மணல் பக்கம் துணிந்தனர். பலர் பத்திர தூரத்தில் பிளாட்பாரத்தில் நடந்தார்கள். பலர் எதற்கு வம்பு என்று குவீன் மேரிஸ் பக்கமே நடந்து கடந்தார்கள். கிட்டே போய்தான் பார்ப்போமே, கடல் என்ன ஆசைகளை கொல்லக்கூடிய அத்தனை கொடியவளா? விசாரிக்கலாம் என்று கரை வரை சென்றேன். பேண்டை மடக்கிக் கொண்டு சற்று நேரம் கடல் அலையை காலை தொட அனுமதித்தேன். நண்டுகள் குறுகுறுத்தன. மழை பெய்யலாம் என்று காலரில் குளிர்காற்று நினைவுறுத்தியது. இத்தனை அமைதியாக இருக்கிறாயே, நீயா அத்தனை அழிச்சாட்டியம் பண்ணினாய்? யாரும் இல்லாததால் உரக்கவே கேட்டேன். நவகலா மேகனின் வெண்பா ஞாபகம் வந்தது. உடுக்க உடையும் உணவொடு மீன்கள் பிடிக்க படகும் பணமும் கொடுத்தாய், அலைத்தாயே அத்தனையும் தந்தோர் நொடியில் கலைத்தாயே காரணத்தை சொல். அந்த கடைசி சொல் வானம் எங்கும் எதிரொலித்தது. அங்கிள் என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டேன். அந்த மாலை நேரத்தில் தெளிவாக தெரியவில்லை. தனியாக நிற்கிறேன். சற்று பயமாக இருந்தது. மறுபடி அங்கிள் என்று அழுத்தமான குரல் கேட்டது. அந்த பெண்ணை அப்போதுதான் பார்த்தேன். பதினான்கு வயதிருக்கும். பட்டுப்பாவாடை சட்டையுடன் கல்யாண வரவேற்புக்கு செல்பவள் போல நிறைய நகை அணிந்திருந்தாள். யாருமா நீ? இத்தனை நகை போட்டுக்கிட்டு தனியாக வந்தியா? உங்களை பார்த்த அங்கிள், சீக்கிரம் போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன். என் விஞ்ஞான சிறுகதைகள் புத்தகத்தை காட்டினாள். இந்த வயசுக்கு நீ இந்த கதையெல்லாம் படிச்சியா? எல்லா கதையும் படிக்கல, எப்பவும் கையில வச்சுக்கிட்டு இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு படிச்சுட்டு வரேன். படிச்ச வர புரிஞ்சுதா? புரியுதே. ஏன்? எந்த கதை உனக்கு அதிகம் பிடிச்சது? தேஜஸ்வினி கடைசி கதைய முதல்ல படிச்சேன். அந்த கதை உனக்கு புரிஞ்சுதுங்கிறியா? ஏன் அந்த ஆளு பறந்து போயிடுறான்? அதான் ஏன்? அவன் தேவலோகத்தாளா? தப்பா இருந்தா நீங்க தான் சொல்லுங்களேன். நான் சொல்லவில்லை. நீ நினைச்சிட்டு இருக்கிறது தான் சரி என்றேன். முடிவை விளக்க வேண்டியிருந்தால் அது நல்ல கதையில்லை.
எனக்கு ஒரு கையெழுத்து போட்டுக் கொடுங்க அங்கிள் என்றாள் கெஞ்சலாக. நீங்க சிறுகதை எழுதி ரொம்ப நாளாச்சே, கற்றதும் பெற்றதும் அதிகம் யோசிக்க வைக்குது என்றாள். நிறைய கதை எழுதிவிட்டேன். எதை ஆரம்பித்தாலும் முன்பே எழுதிவிட்டது போல் தோன்றுகிறது என்றேன். இனி சுத்த தமிழ். எனக்காக ஒரே ஒரு கதை என்றாள். சரி, பெயர் சொல்லு. சிறுகதையா? அதற்கெல்லாம் பெயர் வைக்க தகுதி இருந்தால் நானே எழுதியிருப்பேனே. அப்படியில்லை, ஒவ்வொருவரிடமும் ஒரு நல்ல சிறுகதை உள்ளது. என்னிடம் இருப்பதெல்லாம் ஒரே ஒரு அணில்தான். சரி, அதன் பெயர் சொல்லு. பெயர் இன்னும் வைக்கவில்லை. தோட்டத்தில் விளையாடுவேன். தயங்கி தயங்கி என் அருகே வரலாமா என்று அது யோசித்துக் கொண்டு இருக்கிறது. சரி, உன் பெயர் என்ன? Anamika. நான் கூட ஏஞ்சல். Anamika என்றால் அர்த்தம் தெரியுமா? பெயர் இல்லாதவள். எனக்குத்தான் பெயர் இருக்கிறதே. ஏஞ்சல் அனாமிகாவுக்கு அன்புடன் சுஜாதா என்று எழுதினேன். ஏதாவது அறிவுரை எழுதுங்களேன் என்றாள். அறிவுரைகளை நம்பாதே என்றேன். அவள் என்னை பார்த்து சிரித்து, வித்தியாசமாக ஏதாவது எழுதுங்களேன், ஒரு பொன்மொழி அல்லது புன்னகைக்கும்படி ஏதாவது என்றாள். சரி, கடவுளை புன்னகைக்க வைப்பது எப்படி தெரியுமா? எப்படி? நம்முடைய எதிர்கால திட்டத்தை அவரிடம் சொல்வது என்றேன். அவள் முகத்தில் ஏமாற்றம் இருந்தது. சரி, என்ன எழுத சொல். நன்றாக படி, படித்து இங்கிலாந்து போ என்று எழுதுங்களேன். அப்படியே எழுதிக் கொடுத்தேன். உன் மாதிரி பெண்கள் தமிழ் படிப்பதே ஆச்சரியம் சென்னையில். நான் சென்னை இல்லை, மட்டக்களப்பு. Anamika, வா, நேரமாச்சு. எங்கிருந்து வந்தது அந்த குரல்? போய் வருகிறேன், அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்றாள். ஏய் ஏய், அந்த பக்கம் போகாத. நான் தடுப்பதற்குள் அவள் செலுத்தப்பட்டவள் போல அலைக்கடலுக்குள் நுழைந்து நடந்து செல்ல, ஓர் அலை எழுந்து அவளை அணைத்து பத்திரமாக வாரி அணைத்துக் கொள்ள மறைந்து போனாள். இத்துடன் ஆசிரியர் சுஜாதா எழுதிய Anamika சிறுகதை நிறைவடைகிறது. இதுபோன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க Kadhai Chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.